அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அமைச்சர் பொன்முடிக்கு இன்னைக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை என்று கொடுத்திருக்கிறார்கள். அதுல வந்து அந்த சென்டென்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஆனா கன்விக்ஷன் ஸ்டே பண்ணாதனால அவருடைய அமைச்சர் பதவி பறிபோயிற்று. ஆஹ் அதை தொடர்ந்து ஆளுநருக்கு இந்த ராஜகண்ணப்பன் அவருடைய அந்த இலாக்காவை எடுத்து வைப்பார் என்ற அந்த பரிந்துரையும் வந்து முதலமைச்சர் செய்திருக்கிறார். அதற்கு ஒரு விசித்திரமான ஒரு பிரஸ் ரிலீஸ் வந்து கவர்னரிடமிருந்து வந்திருக்கிறது. Approved the recommendation of the honourable chief minister அப்படின்ட்டு அவர் வந்து அதில் வாசகங்கள் வந்திருக்கிறது. கவர்னருடைய அப்ரூவல் தேவையில்லை. கவர்னருடைய governors just need to take note of இது. அதை அது அது அடுத்த பிரச்சனையாக பார்க்கலாம். ஆனால் முக்கியமாக இதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியம் அதாவது விழுப்புரத்தில் ஒரு கோர்ட்டை வந்து செட்டப் பண்ணுறாங்க. அந்த கோர்ட் வந்து இந்த இருவருக்கும், அதாவது திரு பொன்முடி அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் வந்து அக்யூட்டல் கொடுத்தது. அதற்கு எதிராக டிவிஎஸ்சி மறுபடியும் வந்து ஹைகோர்ட்ல போய் செல்கிறது. அங்க இந்த வழக்கை வந்து ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன், முன்னாள் அதிமுக சமயத்துல வந்து லா செக்ரட்டரியா இருந்த நபர் வந்து இப்போ ஜட்ஜா இருக்கிறாரு. அவர் அவர் அந்த கேஸை வந்து அதுக்கு நீதிபதியா இருக்கிறார். அவர் மிக தெளிவாக ஏறத்தாழ ஒரு நீதிமன்ற கீழ் நீதிமன்றம் வந்து எப்ப எதுல எதெல்லாம் தவறு செஞ்சது, ஒன்று ஏ ஒன் ஏ டூவை பிரித்து பண்றதுலேயே வந்து தவறு செஞ்சதாக சொன்னார்கள். அதிலிருந்து ஆரம்பித்து கடைசியில இது அதாவது அவர்களுடைய டிசிஷனே தவறு என்று கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் பல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலேயாக அவர்கள் வந்து சொத்து சேர்த்திருக்கிறார் ஒரு செக் பீரியட்ல. அந்த செக் பீரியட் எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்வீன் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து மே பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்து வரை. இது ஒரே ஒரு கேஸ் மட்டும்தான். இதுக்கு முன்னாலே இருந்து தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையான இன்னொரு கேஸ் பொன்முடி மேலே இருக்கிறது. அது சொத்து குவிப்பு வழக்கு தான். இன்னும் மூணாவது ஒரு கேஸ் ஒரு மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல இருக்கின்ற கேஸ் கூட இருக்கிறது. இது மாதிரி பல வழக்குகள் இருக்கிறது. அமைச்சர்கள் மேல இல்லை என்றால் இந்த மாதிரி கட்சி நபர்கள் மேல கேஸ் இருக்கிறது வாடிக்கையான விஷயமாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் கோர்ட்ல வந்து இப்ப பல விதத்தில் வந்து திமுக காரர்களும் அதிமுக காரர்களும் டீல் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ அதிமுக காரர்கள் எடுத்தீங்கன்னா ஏறத்தாழ அனைத்து அமைச்சர்களுக்கு மேலேயும் I think ஒரு இருபது அமைச்சர்கள் மேல இப்போ கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. டிவிஎஸ்சியும் பல கேஸ்களை வந்து விசாரித்து கொண்டிருக்கிறது. இது வாடிக்கையான விஷயமா தான் இருக்கிறது. ஆனால் கன்விக்ஷன் வர்றதுன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா இதுதான் திமுகல முதல் முறையாக ஒரு அமைச்சருக்கு வந்து கன்விக்ஷன் வருவதாகத்தான் என்னுடைய ஒரு இது இருக்கிறது. அப்போ அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இதுவரையான காலகட்டத்தில் வந்து யாருக்குமே ஒரு கன்விக்ஷன் வந்ததே கிடையாது. முதல் முறையாக ஒரு கன்விக்ஷன் வருகிறது. அப்போ அதை பத்தி தான் நம்மளுடைய என்ஆர்எல் அவங்க பேசும்போது என்ன குறி குறிப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது இப்ப நீதிபதி ஜெயச்சந்திரன் அப்பழுக்கற்றவர், சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலராக இருந்துள்ளார். பொன்முடி வழக்கில் சொத்துக்கள் முடக்கும் கோப்புகளை அவர்தான் கையாண்டார் அந்த சமயத்துல. இதனை லேட்டன்ட் பயாஸ் என சட்டமுறையில் கூறுவார்கள். இதை நாங்கள் நீதிபதி நீதிபதியிடமே எடுத்து சொன்னோம். நீங்கள் அப்போதையே சொல்லியிருந்தால் கூட நான் வழக்கிலிருந்து விலகி விலகி இருக்க மாட்டேன் என்று அவர் வந்து பதிலளித்தார். இது முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்த பிரச்சனை, இதையெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் முன்வைப்போம் என்று நம்மளுடைய இவர் என்ஆர் இளங்கோ வந்து இந்த பொன்முடி வழக்கில் கூறியிருக்கிறார். அப்ப இதுதான் இதனுடைய பேக்ரவுண்டா இருக்கிறது. இதில் ப பொன்முடி குற்றமற்றவர் என்று சாதிக்க முடியுமா முடியாதா என்றது அடுத்த கேஸ், நிச்சயமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்லும். இதுல வந்து அரசியல் ஃபாலோஅவுட்ஸ் நிறைய இருக்கிறதாகத்தான் நான் அறிகிறேன். அப்ப அந்த அரசியல் ஃபாலோஅவுட்ஸ் என்ன, இனி ஒரு மூணு நாலு மாத காலத்தில் வந்து தேர்தல் வர இருக்கிறது. இந்த ஒரு சூழலில் இருக்கின்ற அதை பற்றி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து விவாதி இருக்கிறோம். திரு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களும் நானும் அதை பற்றி பேச இருக்கிறோம். ஆஹ் நீங்க குறிப்பிட்ட மாதிரி அதே பாயிண்ட்ஸ்லாம் இன்னமும் செந்தில் பாலாஜியை வந்து உள்ள வச்சிருக்கிறதுல அர்த்தம் என்ன? இன்னமும் ஒரு மணிஷ் சிசோதியாவை உள்ள வச்சிருக்கிறதுல அர்த்தம் என்ன? மணிஷ் சிசோதியனுடைய கேஸ் வந்து இதை விட அபட்டமான ஒரு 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 மோசடி இல்லை என்றே சொல்லலாம். அதாவது ஏதோ ப்ரீ கிரைம் ஒரு ஒரு படத்துல பார்த்திருக்கோம். அதாவது நாளைக்கு நீங்க கிரைம் பண்ண போறீங்க, அதனால வந்து நாங்க இன்னைக்கு உங்களை தூக்கி உள்ள வச்சிருக்கிறோம்ன்ற சொல்ற ஒரு இடத்துலதான் அந்த கேஸே இருக்கிறது. அது அது எப்படி ஒரு காரணமும் இல்லாத ஒருத்தரை வந்து இவ்வளவு நாள் உள்ள வச்சுக்கலாம்? அதுக்கும் எவ்வளவு முறை வந்து அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் நின்னாலும் பெயில் வர மாட்டேங்குது. ஏறத்தாழ அதே மாதிரி தான் நீங்க வந்து செந்தில் பாலாஜியினுடைய கேஸ்ல கூட செந்தில் பாலாஜி ஜெயில இருக்காரு. இப்போ குற்றம் செய்யாமல் ஒரு அண்டர் ட்ரையலாக ஒரு சாதாரண ஒரு பெயில் போஸ்ட் பண்ண முடியாத, அதாவது ஐநூறு ரூபா போஸ்ட் பண்ண முடியாத அண்டர் ட்ரையல்ஸ் எவ்வளோ நபர்கள் வந்து இப்போ ஜெயிலில் இருக்காரு இல்லையா? ஏறத்தாழ அதே நிலைமை தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கும் இருக்கிறது. அப்ப செந்தில் பாலாஜியை வச்சு அந்த அளவுக்கு அரசியல் செய்கின்ற நபர்கள் அவர்கள் புனிதர்களான்னு பார்த்தீங்கன்னா இப்பதான் அந்த மகாராஷ்டிரால ஒரு அமைச்சர் வந்து பகீல் நினைக்கிறேன், அவருடைய ஒரு ஒரு அமைச்சர் வந்து அங்க போய் சேர்ந்திருக்கிறாரு, பாஜகல போய் சேர்ந்திருக்கிறாரு. ஒரு முந்நூறு கோடி ஊழல் வழக்கு, இடி இம்மீடிய இம்மீடியட்டாக அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறது. ஆஹ் இப்போ இதுல நம்மளுடைய நாம் என்ன பார்க்க வேணும்னு பார்த்தீங்கன்னா, சார் சொன்ன மாதிரி முக்கியமாக அனைவருக்கும் இந்த லா என்பது வந்து is it being applied equally, அதான் கேள்வியே. அது ஒரு லட்சத்துக்கு ஊழல் செஞ்சாலும் சரி, முப்ப முந்நூறு கோடிக்கு ஊழல் செஞ்சாலும் சரி. இப்போ ஜுஹு பீச்சில் வந்து ஒருத்தர் வந்து நாராயணன் ராணே என்றவர் வந்து ஆறு மாடி எட்டு மாடி கட்டிடம் கட்டுறாரு. அதன் அதுல வந்து ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்குல ஏறத்தாழ முடி வருகின்ற ஒரு சமயத்துல வந்து அவர் பாஜகல போய் சேர்ந்துடுறாரு. பாஜக போய் சேர்ந்தோன்னு ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து இப்போ அந்த கேஸ் வந்து எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. முகுல் ராய் என்பவர் வந்து ஒரு பெரிய ஒரு சிட் ஃபண்ட் நடத்தினாரு. அதன் பிறகு வந்து அதுல பெரிய ஒரு பிரச்சனை ஆகிறது, அது ஒரு ஸ்கேமாக மாறுகிறது.
அந்த ஒரு ஸ்கேமை தவிர்க்கிறதுக்காக அவர் வந்து பாஜகவில் போய் சேர்றாரு. அவருக்கு இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்ப என்னை பொறுத்தவரை பொன்முடி வந்து பாஜகவில் போய் சேர்ந்திருந்தா பொன்முடிக்கு இந்த சென்டென்சிங் வந்திருக்காதோ என்ற அளவுக்கு நாம் வந்து பேச வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளி தள்ளப்படுகிறோம். ஏனென்றால் ஆஹ் அந்த ஒரு தருணத்தில் வந்து வேற ஏதாச்சும் இப்போ இந்த சென்டென்சிங் வந்தா கூட அவர்கள் வந்து வேற எங்காச்சும் போயிட்டு வேற ஏதாச்சும் ஒரு வழியில வந்து அவரை வந்து வெளியெடுத்திருப்பார் என்றதுதான் நம்ம காண வேண்டியதா இருக்கிறது. இந்த கேஸினுடைய தனித்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது இங்க இருக்கின்ற டிவிஏசியே வந்து இந்த கேஸை முன்னெடுத்து சென்று அவர்கள் வந்து கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தினார்கள். அப்பீலும் கூட டிவிஏசி வந்து இவர் எடப்பாடி பழனிசாமி இந்த டைம்ல தான் அப்பீல் வருகிறது. கேஸ் அப்கோர்ஸ் வழக்கு வருகிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அனைத்து ஏறத்தாழ வருகின்ற திமுக அமைச்சர்கள் மேல எல்லாம் கேஸ் போடுற மாதிரி கேஸ் போடுறாங்க. அதன் பிறகு இதுல நான் விசாரிச்ச வரைக்கும் எனக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து டிவிஏசிக்கு இவர்கள் அளித்தாலும், அது பொன்முடியானாலும் சரி, ஆஹ் இப்போ கே கே எஸ் ஆர் ஆனாலும் சரி, இல்ல நம்மளுடைய தங்கம் தென்னரசு ஆனாலும் சரி, என்ன விளக்கம் அளித்தாலும் அந்த விளக்கங்களை வந்து அவர்கள் வந்து இப்படியே கேட்டுக்கொண்டு அதன் பிறகு வந்து அதை வந்து அவர்கள் வந்து அவருடைய இதுல நோட் பண்ண மாட்டேங்கிறாங்களாமா. They are refusing to acknowledge இவர்கள் இப்படித்தான் நாங்க வந்து எங்களுடைய காசு வந்து இங்க இந்த இடத்துல இருந்து வந்தது அப்படின்னு ப சொல்லும் போது அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் வேற ஒன்றும் கிடையாது கிடையாது ஜெயலலிதா மேல இருக்கின்ற பயம். அதன் பிறகு வந்து இல்லை சார் நாங்க வந்து இப்படித்தான் ஃபைல் பண்ண போறோம், நீங்க வந்து அது கோர்ட்ல போட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற பேர்ல வந்து பல கேசுகளும் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கிறதாகத்தான் நான் அறி அறிகிறேன். அப்ப இது கடைசியில இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ சார் நீங்க சொன்ன மாதிரி தான், அதாவது அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து கரப்ட். அப்ப அந்த ஒரு நிலையிலிருந்து அது ஒரு பொது புத்தியிலிருந்து ரொம்ப எளிதாக இதை வந்து ஒரு ஒரு பாப்புலர் இடத்துக்கு எடுத்துன்னு போயிடலாம். அது it is it is nothing to with law or justice, but ஒரு பாப்புலர் பெர்செப்ஷனுடைய ஒரு இடத்துக்கு அதை வந்து கொண்டு போயிடலாம். ரெண்டாவதாக நீங்க குறிப்பிட்ட மாதிரி இது ஒரு திமுகவுக்கு எதிராக வருகின்ற ஒரு சதியாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கும் இதே கதிதான் என்று நான் நினைக்கிறேன். அதிமுகவுக்கு எதிரான கேசுகளும் இனி வர வர இருக்கிறது, கோர்ட்ல வரும். அப்போ இதுல வந்து அதிமுகவும் திமுகவும் ஊழல் கட்சிகள், நாங்க மட்டும்தான், எங்களுக்கு தான் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்க தான் புனிதர்கள் என்று சொல்றாரு. யார் இந்த புனித புனிதர்கள் என்று சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதாச்சு வந்து இந்த கேசுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க, அந்த கான்ட்ராக்டுக்காக கொஞ்சம் காசு வாங்கினாங்க, அந்த காசை வச்சு ஏதோ லேண்ட் வாங்கினாங்கிற ஒரு கேஸ் தான் வருகிறது. ஆனால் அந்த பாஜகவை பொறுத்தவரை பாஜக வந்து காம்படிஷனே இல்லாம, அதாவது டெண்டரே விழிக்காமல் வந்து ஒவ்வொன்றும் வந்து கொடுத்துருக்கு. இப்ப அடுத்ததாக இலான் மஸ்கனுடைய அந்த எனது சேட்டலைட் டெலிஃபோன் கம்பெனி வந்து இங்க வரப்போகுதாமா. அதாவது இத்தனை காலம் வந்து என்ன பேசி கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, டூ ஜில இவ்வளவு இழப்பு, த்ரீ ஜில இவ்வளவு இவ்வளவு இழப்புன்னு எல்லாம் சொல்லி ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு சதி நடந்தது. அந்த சதிக்கு ஏறத்தாழ ஏதுவாக ஒரு கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் வந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு அறிக்கையை வந்து வந்து கொடுத்தார். இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஜெனரேஷன் சேட்டலைட் டெலிபோனிக்கு வந்து ஒரு டெண்டரும் விழிக்காம வந்து நேரா வந்து மஸ்கனுடைய கையில கொடுக்கறதாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறேன். அப்போ அது அது எந்த கணக்குல கொண்டு சேர்க்கிறதுன்னு தெரியல. இதுதான் ஊழல் என்பது. இதுதான் ஊழல் என்பது வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து, அதாவது ஒரு ஒரு பஞ்சாயத்துல ஒரு சாதாரணமான ஒரு சின்ன ரோடு போட வேண்டும் என்றால் அதற்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டும் என்று இருக்கிறது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நீங்க வந்து ப்ரீ குவாலிஃபிகேஷன்ல வந்து வர முடியாதுன்னு இருக்கிறது. ஆனால் இங்க அதானி என்பவர் வந்து ஒரு ஏர்போர்ட்டை வந்து அப்படியே எடுத்து கையில கொடுத்துட்டாங்க. எந்த ஏர்போர்ட்? சாதாரண ஏர்போர்ட் எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சின்ன ஏர்போர்ட், சேலம் மாதிரி ஒரு ஏர்போர்ட், இல்லை என்றால் ஹோசூர் மாதிரி ஏர்போர்ட் கை எடுத்து கையில கொடுக்கல. பாம்பே ஏர்போர்ட் எடுத்து கையில கொடுக்குறாங்க. பாம்பே ஏர்போர்ட் எடுத்து கையில கொடுக்கறதுக்கு முன்னால அதனுடைய முதலாளிகள் மேல ரெய்டு நடக்கிறது. ஐடி ரெய்டு, இடி ரெய்டுன்னு சொல்லிட்டு அவங்களை தொல்லைப்படுத்தி ஆஹ் அதன் பிறகு வந்து அவர்கள் ஐயோ சாமி என்ன ஆளை விட்டா போதும்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து கொடுத்து விடுகிறார்கள். இப்போ அதை தாண்டி இலங்கையில் இருக்கின்ற ஒரு நபரை சொல்லியிருக்கிறார். இது இது ஊழல் என்னன்னா என்ன என்ன கணக்குல வரும்னு கேட்கிறேன். இது பிரதமரை சார்ந்த ஒரு ஊழலாகத்தான் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது இங்கே நடக்கின்ற இந்த ஒரு கோடி ஊழல், இல்லை என்றால் ஒரு எண்பது லட்சம் ஊழல், இதுதான். I think K K S R பொறுத்தவரை I think நாற்பது லட்சமா ஐம்பது லட்சம் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டுக்கு இருக்கிறது தான் ஊழல் என்று சாதிப்பது தான் ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இப்போ ஒரு இது ஒரு ஜட்ஜு பார்க்க வேண்டுமான்னு பார்த்தா நிச்சயமாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஜட்ஜுக்கு ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதே மாதிரி ஜட்ஜுக்கு மட்டும் கிடையாது, ஸோ சமூகத்துக்கு ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா பார்த்தா நிச்சயமாக இருக்கிறது. ஊழல்வாதிகளை அனைவரும் கண்டறிய வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை, அவர்களை வந்து நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இது வந்து ஒரு சமூகத்துக்கு மட்டும் இல்லை என்றால் ஒரு தரப்பினருக்கு மட்டும் கொடுக்கின்ற நீதியாக இருக்கும்போது நிச்சயமாக அதை கேள்வி கேட்கின்ற இடத்தில் தான் நான் இருக்கிறேன். ஆ ஆ ஆமாமா நிச்சயமா சார். இது நிச்சயமாக பொன்முடியை நான் ஜஸ்டிஃபை பண்ணல. அந்த மாதிரியான யாரானாலும் நம்ம வந்து அது ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய இடத்துல வந்து சாமானிய மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள் என்று நான் கருது கருதுகிறேன். கேள்வி இவ்வளவுதான். கேள்வி வந்து ஒரு பதினெட்டு கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோமீட்டர் ஹைவே போட முடியும். அதே ஹைவே வந்து ரெண்டு இரநூத்தம்பது கோடிக்கு போடுறாங்க. யாரு? இந்த துவாரகா ஹைவே. அது என்ன ஆயிற்று? அது இப்போ பொது புத்தியிலே கிடையாது. அது அது எங்க கேஸ் போட்டாங்க, என்ன ஆச்சு, அதன் பிறகு என்னாச்சு? அப்புறம் gujarat ல வந்து செப்பரேட்டாக ஒரு ரோடை போட்டு அங்க வந்து ஒரு டோல் கலெக்ஷன் பூத்தே ஆரம்பிச்சானுங்களே, அது என்னாச்சு? gujarat ல தேர்தலுக்கு முன்னால வந்து ஒரு பிரிட்ஜ் வந்து கொலாப்ஸ் ஆகுறது, அதனுடைய முதலாளிகள் வந்து ரெண்டு நாள் உள்ள இருந்தாங்க, அதன் பிறகு வெளியே வந்துட்டாங்க, அது என்ன ஆயிற்று? அப்புறம் அந்த பிஎம்ஜேஒய் ரெஜிஸ்ட்ரேஷன்ல வந்து சிஏஜி சொல்லியிருக்கேன் ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் நபர்கள் வந்து ஒரே ஒரு சிங்கிள் நம்பர்ல இருக்கு, ஒரே ஒரு சிங்கிள் நம்பர்ல இருக்காங்கன்ட்டு.
அப்புறம் இந்த பாரத் மாலால இருக்கின்ற எவ்வளவோ இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கிறது. அயோத்தியா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்த பிரச்சனைகள், அதுல வந்து காசு பண்ணது போனதெல்லாம் எது? அயோத்தியா என்பது ஏதோ ஸ்ரீராமர் இருக்கின்ற இடம், அதை கட்டி கொண்டிருக்கிறோம் சொல்லி அதுலயே ஊழல் நடத்தின நபர்கள். இந்த மாதிரி எவ்வளவோ கேசுகள் வந்து நாம் பாஜக தரப்புல நாம சொல்ல முடியும். ஏ இப்போ இதெல்லாம் பிரச்சனைகளா இருந்தா கூட என்னை பொறுத்தளவுல திமுகவுக்கு ஒரு பெரும் சவாலாகத்தான் இது வருகிறது. பாஜக எவ்வளவு பெரிய ஒரு ஊழலை சப்போர்ட் பண்ணுகின்ற ஒரு கட்சியாக, அதானியை வளர்த்துகின்ற ஒரு கட்சியாக, ஒரே ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டை வளர்த்துகின்ற கட்சியாக இருந்தால் கூட இது திமுக டெஃபினட்டா ஒரு சவாலாகத்தான் வருகிறது. அதாவது இன்னும் ஒரு கேஸ் மட்டும் கிடையாது, எவ்வளவோ கேஸ்கள் இருக்கிறது. துரைமுருகன் மேல வழக்குகள் இருக்கிறது, கே கே எஸ் ஆர் மேல வழக்கு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு அமைச்சர்கள் மேல வழக்குன்ற இருக்கின்ற தருணத்தில் வந்து அடுத்ததாக இதை எப்படி கையாள போகிறது என்ற கேள்வி நிச்சயமா இருக்கிறது. திமுக தொண்டனும் இதை எப்படி கையாள வேண்டும் என்ற அந்த கேள்வியும் இருக்கிறது. ஏ நாங்க ஆமாப்பா நாங்க ஊழல் செஞ்சோம்ப்பா, உங்களுக்கு வந்து எலெக்ஷன் தேர்தலில் காசு கொடுக்குறோம்ல, அதனால நாங்க ஊழல் ஊழல் செய்த வேண்டியதா இருக்கிறது அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் யார் கொடுத்தாலும் அதை வந்து விலை போகாது, நிச்சயமாக யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. நீங்க என்னதான் செய்தாலும் இப்போ ஊழல்.